தேர்தல் ஆணையத்தின் மீது வேண்டுமென்றே புகார் சொல்றாரு, இவர் சரியான இது திசையில போகல, தேர்தல் ஆணையத்தின் மீது வன்மத்தின் வன்மத்தின் ரீதியாக புகார் சொல்றாரு, நேரடியாக ராகுல்காந்தியே அட்டாக் பண்றார். இதுதான் இங்க பிரச்சனை.
அது சேஷன் காலத்திலிருந்து உள்ள நடைமுறை தான்.
நடைமுறை தான். செஷன் இல்ல, தேர்தல் ஆணையர்கள்னாலே அப்படிதான். இங்க தமிழ்நாடு நான் சொல்றேன், தமிழ் எப்பொழுதுமே அப்படிதான் இருக்கும்.
இல்லை, நம்ம இந்திய தேர்தல் முறை வந்து
நீங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் செய்வது எல்லாமே மோசடியான டிஜிட்டல் இந்தியாவாகத்தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு சென்றாலும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாமல் அதை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த ஃபுட்டேஜ் இருந்தால்தான் பண்ண முடியும். இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா உங்களுடைய பூத் ஏஜென்ட்லாம் கையெழுத்து தான் போட்டிருக்காங்கல்ல. இது கையெழுத்து போட்ட பிறகும் கையெழுத்து போடுறப்ப என்ன எல்லாவற்றையும் வெரிஃபை பண்ண போறதில்லை அவங்க. கடைசி ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சு, ரெண்டு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த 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 ஓட்டுக்கும் இதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கேன்னு கூட நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க.
பெரும்பாலான இட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் வந்து கடைசி நேரம் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் மாட்டாங்க.
கடைசி நேரத்தில் இருக்கவும் மாட்டாங்க.
நம்ம
அதுவும் நார்த் இந்தியாலெல்லாம் அவ்வளவு பெரிய அவேர்னஸ் இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியல.
இருக்காது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த ஒரு அவேர்னஸ் இருக்கும்.
தமிழ்நாட்டில் அந்த ஒரு கடைசியில் இருப்பாங்க.
அது இப்போ கே பீகாரில் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான ஒரு பெரிய ஒரு ரொம்ப எழுச்சி பேரணி நடத்தினாங்க.
பெரிய ரேலி நடத்தினாரு, வாக்குரிமை பேரணி நடத்தினாரு. அது வந்து தன்னெழுச்சியா மக்கள் வந்தாங்க. அவங்கெல்லாம் நாமும் பாதிக்கப்படுகிறோம் என்று உணர்ந்து தான் வர்றாங்க. நம்மையும் இந்த வாக்குரிமை திருட்டு, வாக்கு திருட்டு என்பது வந்து பாதிக்க பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்பதற்காக வர்றாங்க.
இல்லை, அது இந்தியா முழுவதும் அவர் நடத்தணுங்கிற கோரிக்கையே வந்து முன்வைக்கப்படுகிறது.
வந்திருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பா செய்வார். வாக்குகளை நீக்க முயற்சி அப்படிங்கிறப்ப எப்படி முயற்சி செய்தார்கள், ஏன் முயற்சி செய்தார்கள், முயற்சி செய்ததையே நீங்க வந்து அதை குற்றச்சாட்டா சொல்லணுமான்ற கேள்வி எழும். நீங்க எப்படி என்று சொன்னால், ஒருவர் வந்து அது வாக்குச்சாவடியில இருக்கிற வாக்குச்சாவடி ஆபீசர் ஒருத்தர், அவருக்கு தான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு முதல்ல. அது மட்டும் இல்ல, நாகராஜ்ன்ற பேர்ல முப்பத்தாறு நொடியில ரெண்டு விண்ணப்பங்கள் சப்மிட் பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி சிக்ஸ் செகண்ட்ஸ்ல, அதுவும் விடிய காலையில நாலு மணிக்கு ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண தனிநபர் ஒருவர் தனியாக பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு.
இதுக்கு இதுக்கு பின்னாடி வந்து பெரிய நெட்வொர்க்கே இருந்தது.
சாத்தியம் இல்லை பெரிய. அதைத்தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, யூபி இந்த நான்கு மாநிலங்கள்லையும் ஒரே அமைப்பு தான் இதுல ஈடுபட்டிருக்குன்னு சொல்றாரு. பத்து லட்சம் வாக்குகள் பதிவாச்சு. எப்படி பதிவாச்சு அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லை ஏன் பதிவு பண்ணக்கூடாது, கடைசி நேரத்தில் வந்து எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதை பூசி மழுகிட்டாங்க. அதே மாதிரியே கர்நா ஹரியானாவிலும் நடந்த பொழுது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்குறோம். நீங்க கடைசி ஒரு மணி நேரத்தில் கூட அந்த பன்னெண்டு தொகுதியை மட்டும் கொடுங்க நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்னு கேட்குறப்ப இவங்க மறுக்கிறாங்க. rahulgandhi பொய் சொல்கிறார் என்பதை நிரூபிக்க உங்களுக்கு அதுவே ஆதாரமா இருந்தது என்று சொன்னால், அந்த அறுநூறு பேர் வரிசையில் நிற்கிறாங்க, இந்த வரைக்கும் வீடியோ ஆதாரம் வெளியிடுங்களேன், வெளியிட்டு இவரையே எக்ஸ்போஸ் பண்ணுங்களேன், யார் வேண்டாம்னு சொன்னா.
ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் வந்து மீடியா போய் இப்போ எடுக்கிறாங்க. ஒரு சின்ன பத்துக்கு பத்து ஒரு இருபதுக்கு இருபது ஒரு உள்ள இடத்துல நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடத்துல ரூம்ல தங்கியிருக்காங்க, நாலு பேர் தங்கியிருக்காங்க. அதுல வந்து ஒரு எண்பது பேர் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு இருக்கு அந்த இடத்துல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது போய் எடுக்கிறாங்க, அது போய் மீடியாலாம் எடுத்து கூட எக்ஸ்போஸ் பண்றாங்க. இவங்க உடனே அதுக்கு என்ன த சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னா, அங்க வந்து வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து தங்கியிருக்காங்க, இந்த எட்டு வருஷத்துல வந்து வந்து தங்கி போறவங்க எல்லாம் கார்டு எடுக்கிறாங்களாம். தேர்தல் ஆணையர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, பாலத்துக்கு அடியில் உறங்குபவர்களுக்கும் நடைபாதையில் வசிப்பவர்களுக்கும் நிரந்தர முகவரி இல்லாதவர்களாக இருப்பதால் அவர்களுக்கும் வாக்குரிமை அளிக்க வேண்டும் என்பதற்காக ஜீரோ என்ற முகவரி அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது, எண் தரப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. ரொம்ப பெரிய விஷயம்னு எல்லாம் பாக்குறவங்களுக்கு என்ன தோணுனா, பரவாயில்லையே நடைபாதையில் வசிக்கிறவங்க கூட ஓட்டுரிமையை அவனுக்கு பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் எப்படிப்பா செயல்படுது அப்படின்னு நம்ம நினைப்போம்.
இல்லை, அதுக்கு ஜீரோங்கிற விஷயம் தானே வந்து இங்கே கேள்விக்குறியாக்கப்படுகிறது.
இல்ல, அது இப்படி கொடுத்து நீங்க பண்றன்றத சரி, நீங்க வந்து வாக்குரிமை பாதிக்க கூடாது அவங்களுக்கெல்லாம், நடைபாதையில வசிக்கிறவங்க ஒண்ணுமே நடை இல்
இல்லை சார், ஜீரோங்கிற நம்பர் நம்பர் என்னன்னு சொல்றீங்க உங்க? அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பத்து அதுலேருந்து வந்து சொல்கிறோம் நம்ம ஜீரோ.
இல்ல சார், இல்ல நான் அதுல ஒரு விஷயத்த சொல்றேன்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi ஒரு அதிரடியான நிகழ்வுகளை தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்தி இருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா, ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்கும் விதமாக பாஜகவின் வாக்கு திருட்டுக்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருப்பதாக, பாதுகாப்பாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் மீது அவர் கூறிய அடுக்கடுக்கான புகார் குறித்தும் அது தொடர்பான பல்வேறு விதமான தகவல் பற்றியும் நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகுல்காந்தியுடைய நேற்றைய அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மகாதேவபுரோடு நடந்த அந்த வாக்கு திருட்டு மோசடி குறித்து சொல்லியிருந்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆலந்து சட்டப்பேரவை தொகுதி நடைபெற்ற ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் நீக்குவதற்கான முயற்சிகளை எடுத்த நிகழ்வு குறித்து, அதாவது ஆன்லைனிலே தெள்ள தெளிவாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஞானேஸ்வர் மீது வந்து இதுவரை யாருமே சொல்லாத ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தலைமை தேர்தல் ஆணையர் மீது இப்படிப்பட்ட புகாரை யாருமே கூற கூற முடியாத நிலையில சொல்லியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் வந்து அடுக்கடுக்கான ஆதாரங்களை தரவுகளை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். இதை திட்டவட்டமாக தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது. இது முடியவே முடியாது, ஆன்லைனில் அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. உங்களுடைய பார்வை?
முதல்ல இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய வாக்குரிமையையும் பாதுகாக்கிறது. அந்த வாக்குரிமை தான் ஜனநாயகத்தோட ஒரு அடிப்படை.
கடைசி மனிதனுடைய நம்பிக்கையை
அந்த அந்த அடிப்படையை தகர்க்கும் அளவிற்கு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது தான் ஒரு ஒரு பெரிய ஜனநாயகத்தோட கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு பாராளுமன்றத்தின் இந்தியாவின் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, மக்களுடைய பிரதிநிதியாக, ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு கூட சொல்லுவாங்க எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய பணி என்ன என்று சொன்னால் ஜனநாயகத்தை பாதுகாப்பது. அந்த பணியில் தான் இன்றைக்கு அவர் ஈடுபட்டிருக்கிறார். சரி, நீங்கள் ஏற்கனவே மகாதேவ்புரால பண்ணதை பற்றி நம்ம நிறையா விவாதிச்சிருக்கோம். இன்றைக்கு நடந்தது ஆலந்தில் தொகுதியில் என்ன நடந்துச்சு அப்படின்றப்ப ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகளை நீக்க முயற்சி அப்படிங்கிறப்ப எப்படி முயற்சி செய்தார்கள், ஏன் முயற்சி செய்தார்கள், முயற்சி செய்ததையே நீங்கள் வந்து அதை குற்றச்சாட்டாக சொல்லணுமான்ற கேள்வி எழும். நீங்கள் எப்படி என்று சொன்னால், ஒருவர் வந்து அது வாக்குச்சாவடியில் இருக்கிற வாக்குச்சாவடி ஆஃபீஸர் ஒருத்தர், அவருக்கு தான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. முதல்ல என்ன செய்திருக்காருன்னா, அவருடைய வாக்கு நீக்கப்பட்டு நீக்க முயற்சி பண்ணும் போது யார் நீக்கினார்கள் என்று சொல்லும்பொழுது அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் நீக்கி நீக்க முயற்சி செய்தார் என்று சொல்லும்போது அவரை போய் கேட்கிறாரு. நான் ஒன்றும் நீக்கவே முயற்சி பண்ணலன்னு சொல்கிறப்ப தான் இதனுடைய ஆராய்ச்சி தொடர்கிறது. அப்படி தொடரும் பொழுது நீங்கள் ஒரு கோதாபாய்னு ஒரு அறுபத்தி மூன்று வயது பெண்ணோட பெயரில் அவருக்கே தெரியாமல் லாகின் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி பன்னெண்டு பெயர்களை நீக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சூரியகாந்த் அப்படிங்கிற பெயரில் பதினாலு நிமிஷத்தில் பக்கத்து வீட்டை சேர்ந்த பன்னெண்டு வாக்காளர்களை நீக்க நீக்க பண்ணியிருக்காங்க. நான் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது ஒரு ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணுறோம், அதாவது ஆன்லைனில் போய் ஃபார்ம் செவன் இவர் நீக்க முடியாதுன்னு சொல்கிறார். ஞானேஸ்வர் குமார் வந்து நேற்றைக்கு பதில் கொடுத்துருக்காரு, இது ஆன்லைனில் ஒருவருக்கு தெரியாமல் நீக்க முடியாதுன்னு சொல்றாரு. தெரியாமல் நீக்க முயற்சி தான், அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே இவங்களே கிரியேட் பண்ணி இவங்களே செய்திருக்கிறார்கள். நீங்கள் பதினாலு நிமிடத்தில் பன்னிரெண்டு வாக்காளர்களை நீக்கிறதுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு நாலுலேருந்து ஐந்து நிமிடம் ஆகும் குறைந்தபட்சம் வேகமாக ஃபில் பண்ணால். கண்டிப்பாக ஒருவர் செய்திருக்க முடியாது, ஒரு மனிதரால் செய்திருக்க முடியாது. அது வந்து ஒரு ஒரு மிஷினாக தான் பண்ணியிருக்காங்கன்றது தான் ராகுல்காந்தியோடைய குற்றச்சாட்டு.
இதுக்கு இதுக்கு
சாஃப்ட்வேர்னால ஆப்னால ஆட்டோமேட்டிக்காக இது நடந்திருக்கிறது. ஒரு ஒரு சாஃப்ட்வேர் ஃபில் பண்ணி அதில் தான் பார்க்குற, அதில் தான் சொல்கிறாரு, நிறைய காட்டுறாரு. எல்லாமே serial number one, serial number one, serial number ஒன்னு வருது எல்லாமே. அதாவது choose serial number one to delete அப்படின்னு ஒரு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் ஒன்னை ஃபுல்லாக அதை செலக்ட் பண்ணி டெலிட் பண்ண முயற்சி பண்ணும். அதுதான் அவர் சொல்றது. அவர் சொல்றது விஷயங்கள் என்ன சொன்ன என்னவென்று சொன்னால், அந்த கமாண்டுக்கு அது வேலை செய்கிற மாதிரி உள்ள ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சு இது ஹேக்கிங் நடந்திருக்கு, இந்த பிரச்சனைகள் இந்த இதை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லை, நாகராஜ்ன்ற பேரில் முப்பத்தாறு நொடியில் ரெண்டு விண்ணப்பங்கள் சப்மிட் பண்ணியிருக்காங்க.
தேர்ட்டி சிக்ஸ் செகண்ட்ஸில், அதுவும் விடிய காலையில் நாலு மணிக்கு ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண தனிநபர் ஒருவர் தனியாக பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு.
இதுக்கு இதுக்கு பின்னாடி வந்து பெரிய நெட்வொர்க்கே இருந்தது.
சாத்தியம் இல்லை. பெரிய அதைத்தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, யூபி இந்த நான்கு மாநிலங்கள்லையும் ஒரே அமைப்பு தான் இதில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்றாரு. இந்த நீக்கம், இந்த சேர்த்தல், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கன்சல்டன்சி, ஒரு ஃபேர்ம், ஒரு அமைப்பு, கம்பெனி, நிறுவனம் இதுதான் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறது தான் சொல்றாரு. ஆக இவர்கள் வந்து தொடர்ந்து இதை செய்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. சரி, குற்றச்சாட்டை நீங்கள் ஏன் மேலே எடுத்துட்டு போகல, இல்லை கோர்ட்டுக்கு போகலை அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிற கேள்வியும் முன்னாடி எல்லாரும் எல்லாரும் சொல்றது தான்.
இல்லை, அந்த கேள்வியை முன்வைக்கப்பட்டது முன்ன முன்ன எல்லாருமே
சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் அல்லது எதிர்கேள்வி கேட்பவர்களாக இருக்கட்டும், இதெல்லாம் சொல்றாங்க. எடுத்துக்கிட்டு போகலையா அப்படின்னு கேட்டாக்க, ஹரியானால, அதாவது முன்ன முன்பிலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது, மத்திய பிரதேசத்தில் ஆரம்பிக்கிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தானிலிருந்து இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது. ஏன்னா மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய வெற்றி பெறுகிறோம் பாராளுமன்ற தேர்தலில்.
அது வந்து புள்ளி விவரமாக ரொம்ப நீங்கள் நீங்கள் பேசினது காணொலி வந்து ஆவணமாகவே இருக்குது.
இருக்கு இருக்கு ஆமா ஆமா ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் விவாதிச்சிருக்கோம்.
நீங்கள் பேசினது. ஆமாம்,
ஆனால் அடுத்த தேர்தலில் தோல்வி அடைகிறோம். அது பற்றினா சம்பந்தமாக கேள்வி எழுக்கும்போது எழுப்பும்போது கடந்து சென்றுறாங்க, அதை இக்னோர் பண்ணுறாங்க. அப்போல்லாம் ஆதாரம் இல்லை. அடுத்தது கடைசியாக ஹரியானா தேர்தலில் தான் பனிரெண்டு தொகுதிகளில் இந்த மாதிரி ஒரு மோசடி நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா ஹரியானா பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய ஸ்டேட், ஒரு ஐம்பது நூறு வாக்குகள் கூட தேர்தல் முடிவை வந்து நிர்ணயம் செய்யும். அந்த மாதிரி பாண்டிச்சேரி மாதிரி தானே உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் இந்த மாதிரி ஒரு முறைகேட்டில் ஈடுபடும் பொழுது அதை எடுத்து செல்லும் பொழுது அவர்கள் அதை என்ன செய்கிறோம், கடைசி ஒரு மணி நேரத்தில், ஏற்கனவே குஜராத்தில் ஒரு மோசடி ஒன்று வந்துச்சு, கடைசி ஒரு மணி நேரத்தில் பத்து லட்சம் வாக்குகள் பதிவானிச்சு. ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் பத்து லட்சம் வாக்குகள் பதிவாச்சு. எப்படி பதிவாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை ஏன் பதிவு பண்ணக்கூடாது, கடைசி நேரத்தில் வந்து எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதை பூசி மழுகிட்டாங்க. அதே மாதிரியே கர்நா ஹரியானாவிலும் நடந்த பொழுது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்குறோம். நீங்கள் கடைசி ஒரு மணி நேரத்தில் அந்த பன்னெண்டு தொகுதியை மட்டும் கொடுங்க நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ்னு கேட்குறப்ப இவங்க மறுக்கிறாங்க. மறுத்தவுடன் சரி அதுவையும் அதுவும் கடந்து சென்று சென்று விடுகிறது. எங்களிடமிருந்து அந்த அந்த ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டிய ஒரு மாநிலத்தை நாங்கள் இழக்கிறோம். அதற்கடுத்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் பெருவெற்றி பெறுகிறது. ஒரு நான்கு மாதங்களிலேயே சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த நான்கு ஐந்து மாதங்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கடைசி ஒரு மணி நேரத்தில் தொண்ணூ எழுபத்தெட்டு லட்சம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் ஆராய்ந்த பொழுதுதான் அந்த இடத்துல ஏதோ முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதுக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க. ஏன்னா சராசரியாக ஒரு அறநூறு வாக்காளர்கள் ஒவ்வொரு பூத்துக்கும் வாக்களித்த மாதிரி கணக்கு வருது. ஒரு மணி நேரத்தில் அறநூறு வாக்காளர்கள்னா பெரிய நீண்ட வரிசை நிற்கும். நீங்கள் எங்களுக்கு கொடுங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்னு கேட்குறோம் தேர்தல் ஆணையத்தை. உடனே ஒரு அவசர சட்ட திருத்தம் கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக ஒரு சட்டம் கொண்டு வந்து நீங்கள் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக அந்த அரசு செயல்படுது. உடனே சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க கொடுக்கல.
அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தைந்து நாளில் சிசிடிவி ஃபுட்டேஜையும் அழிக்கலாம்ன்ற ஒரு சிஸ்டத்தையும் கொண்டு வந்தாங்க. அது அழிக்கப்பட்டு விட்டது, அந்த ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. அப்படிங்கிறப்ப கோர்ட்டுக்கு சென்றாலும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாமல் அதை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த ஃபுட்டேஜ் இருந்தால்தான் பண்ண முடியும். இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா உங்களுடைய பூத் ஏஜென்ட்லாம் கையெழுத்து தான் போட்டிருக்காங்கல்ல. கையெழுத்து போட்ட பிறகும் கையெழுத்து போடுறப்ப என்ன எல்லாவற்றையும் வெரிஃபை பண்ண போறதில்லை அவங்க. கடைசி ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சு, ரெண்டு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த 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 ஓட்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கேன்னு கூட நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க.
பெரும்பாலான இடங்களில் பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் வந்து கடைசி நேரம் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் மாட்டாங்க.
கடைசி நேரத்தில் இருக்கவும் மாட்டாங்க.
நம்ம
அதுவும் நார்த் இந்தியாலெல்லாம் அவ்வளவு பெரிய அவேர்னஸ் இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியல.
இருக்காது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த ஒரு அவேர்னஸ் இருக்கும்.
தமிழ்நாட்டில் அந்த ஒரு கடைசியில் இருப்பாங்க. அந்த பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இவிஎம் மிஷின் வைத்திருக்கிற இடத்துல கூட பாதுகாப்பாக நிற்பாங்க.
ஆமாம் சார், இரவு பகலாக அந்த
ஷிஃப்ட் போட்டு அவங்க பாதுகாப்பாக நிற்பாங்க. அந்த இராணுவம் நிற்கும் அல்லது போலீஸ் நிற்பாங்க.
இவிஎம் போலீஸ் நிற்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவிஎம் மிஷின் மட்டும் இல்லை சார், வாக்கு சீட்டு முறையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியை பாதுகாப்பதுக்காக இரு சமயத்தில் கட்சிக்காரங்க
இரவு பகலாக கட்சிக்காரங்கெல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இங்கு தமிழகம் போன்ற மாநிலங்களில் விழிப்புணர்வு உள்ள மாநிலங்களில் உண்டு உண்டு உண்டு.
அது அனைத்து கட்சிகளுமே வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா
ஆனால் வட இந்திய மாநிலங்களில் அந்த அளவிற்கான விழிப்புணர்வு இல்லை என்பதைத்தான் இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இவர்கள் அதைத்தான் பயன்படுத்தி சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதை வந்து சாதகமாக பயன்படுத்திட்டாங்க.
இன்றைக்கு நீக்க முடியாது என்று சொன்னவர்கள் இன்றைக்கு கர்நாடக தலைமை தேர்தல் ஆணையர் ஒரு பதில் கொடுத்திருக்கார். ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் வந்து நீக்குவதற்கான விண்ணப்பங்கள் வந்தது. வந்த பொழுது அதிகமாக ஒரே நேரத்தில் வருகிறதே என்று நாங்கள் சந்தேகப்பட்டு அதை போய் பார்த்தோம். பார்த்தப்ப இருபத்தி நாலு படிவங்கள் வந்து சரியாக இருந்துச்சு, அதில் அதை ஏற்றுக்கிட்டோம் அவர் சொல்றது. ஆக ஆக இது வந்து வந்தது உண்மை என்பதை அவர் ஒத்துக்கிறாரு. கர்நாடக தலைமை தேர்தல் ஆணையர் ஒத்துக்கிட்டு இருபத்தி நாலு ஏற்றுக்கிட்டீங்கன்னா மற்றதெல்லாம் ஃபேக்குன்னு ஆயிடுச்சு இல்லை, அப்படின்னா முயற்சி நடந்திருக்கு, அது நடந்தது உண்மைதான்றதை ஒத்துக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிஐடி போலீஸ் இது சம்பந்தமாக விசாரணை பண்ணுறாங்க. கர்நாடகா சிஐடி போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. இந்த பதினெட்டு மாதங்களில் பதினெட்டு கடிதங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு, தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதுறாங்க. எதுக்கு எழுதுறாங்க? இந்த விசாரணை சம்பந்தமாக ஒரு இந்த இது வந்து ரெண்டு செய்தியாக பார்க்கணும். இது எப்படி நடந்திருக்கிறது, எப்படி நடந்தது, அது வந்து ஆன்லைன் மோசடி, தொலைபேசி எண்ணை பயன்படுத்தியிருக்காங்க, யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறப்போ ஓடிபி வரும். ஒன்று வந்து அந்த தொலைபேசி எண் யார், இது எங்கிருந்து வந்தது? ஏனென்றால் தமிழ்நாடு, ஆந்திரா பல்வேறு மாநிலங்களிலிருந்து அந்த தொலைபேசி எண் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று. இரண்டாவது அந்த ஐபி அட்ரஸ், நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரையோ அல்லது யூஸ் பண்ணி இப்போ லேப்டாப்லேருந்தோ அல்லது சிஸ்டத்துல இருந்தோ நீங்கள் அதை ஹேக் பண்ணியோ வேறு ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா அந்த எந்த ஐபி அட்ரஸ் முகவரியிலிருந்து அது செய்யப்பட்டிருக்கிறது என்பது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த வெப்சைட்டுக்கு போய் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆக தேர்தல் ஆணையத்தால் அதை கண்டுபிடிக்க முடியும். இப்பொழுது இருக்கிற டெக்னாலஜியில் அவங்க கண்டுபிடிக்க முடியும். அதை எங்களுக்கு தாருங்கள், ஐபி அட்ரஸ் முகவரியை கொடுங்க, எந்த தொலைபேசி எண்ணிலிருந்து வந்ததுன்னு கொடுங்க, மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்குன்னு கேட்குறப்ப இதுவரைக்கும் அவர்களிடமிருந்து பதில் இல்லை.
இதுல ரெண்டே கேள்விதான் எனக்கு. நீங்க மற்றதெல்லாம் விட்டுருங்க, இவர் சொன்னது தப்பு எது வேணாலும் வச்சுக்கோங்க. ஒன்று, நீங்க வெளிப்படையான ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறீங்க. நீ rahulgandhi பொய் சொல்கிறார் என்பதை நிரூபிக்க உங்களுக்கு அதுவே ஆதாரமாக இருந்தது என்று சொன்னால் அந்த அறுநூறு பேர் வரிசையில் நிற்கிறாங்க, இந்த வரைக்கும் வீடியோ ஆதாரம் வெளியிடுங்களேன், வெளியிட்டு இவரையே எக்ஸ்போஸ் பண்ணுங்களேன், யார் வேண்டாம்னு சொன்னா. ஒன்று. இரண்டாவது, இப்போ இந்த கர்நாடகாவிலேருந்து சிபிஐ சிஐடி போலீஸ் கேட்குது, அந்த ஐபி அட்ரஸையும் தொலைபேசி எண்ணையும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அல்லது நீங்கள் விசாரணை பண்ணி வெளியிடுங்க, இந்த ஐபி அட்ரஸ்ல இருந்து பண்ணியிருக்காங்க, அவரை நாங்கள் பிடித்து விட்டோம், அவரை கைது செய்து விட்டோம், நீங்க சொல்லுங்க, நீங்க விசாரணை நடத்துங்க.
ம் ம்
அதுவும் செய்யல. ஆக நீங்க பாதுகாக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இது ரெண்டும் செய்றீங்கன்னு சொல்றப்ப நீங்கள் அந்த குற்றவாளிகளை, இந்த குற்றத்தை செய்தவர்களை தேர்தல் ஆணையம் பாதுகாக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம். அதுதான் rahulgandhi நேரடியாக குற்றம் சாட்டுகிறார். இந்த குற்றவாளிகளை, இந்த குற்றம் செய்தவர்களை தேர்தல் ஆணையமே இந்த மோசடிக்கு உடந்தையாக இருந்து பாதுகாக்கிறது என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. ரெண்டு செய்திகள் இந்த இந்த பாஜக அரசு வந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வெளிப்படைத்தன்மை. இந்த இதில் கேள்விக்குறியாக இருப்பது ரெண்டு தான் ஜனநாயகத்தில். ஒன்று வெளிப்படைத்தன்மை, இரண்டாவது பொறுப்பு, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் தான் ஜனநாயகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். மக்கள் எதிர்பார்க்கறது அதுதான். இதில் டிரான்ஸ்பரன்சியும் இல்லை, அக்கௌண்டபிலிட்டியும் இல்லை. யார் இதற்கு பொறுப்பு என்று கேட்டால் இல்லை. நீங்கள் கடந்த காலங்களில் கூட தேர்தல் ஆணையத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்களாக இருப்பவர்கள் மீது எதிர்கட்சிகள் எப்பவுமே குற்றம் சொல்லுவாங்க.
அல்ல, அந்த குற்றச்சாட்டையும் anuragthakur சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எம்எஸ் கில்லு, அதே போல சேஷன், இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பில் போட்டிட்டாங்க அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை சொல்றாரு.
ஆமாம், அதான் எல்லா எல்லோரும் மேலே எல்லா குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவது என்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் அதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எப்படி பதில் சொல்லும் என்று சொன்னால், இந்த மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க, இந்த இடத்துல வாக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கீங்க, நாங்க இது சம்பந்தமா விளக்கம் கேட்டோம், இந்த அதிகாரிகிட்ட விளக்கம் கேட்டோம், அவர் இந்த விளக்கத்தை தந்திருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இல்ல அந்த அதிகாரிக்கு ஃபார்வர்ட் பண்ணி இப்ப கர்நாடகாவில் நடந்திருக்குன்னு சொல்றாரு. ராகுல்காந்தியுடைய அவர்களுடைய குற்றச்சாட்டு வந்து கர்நாடகாவில் இந்த ரெண்டு தொகு இடத்துல சொல்லியிருக்காரு. உடனே என்ன செய்யிருக்கணும், கர்நாடகா தேர்தல் அதிகாரிக்கு விளக்கம் கேட்டு இது சம்பந்தமாக விசாரித்து அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி அந்த விசாரணை அறிக்கையை வெளியிடலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் இவர் நேரடியாக அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக எந்த விசாரணையும் நடத்தாமல், இவர் சொன்ன ஆதாரம் எதையும் கேட்டு கண்டுகொள்ளாமல், இவர் வந்து தவறா சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தின் மீது வேண்டுமென்றே புகார் சொல்றாரு, இவர் சரியான இது திசையில போகல, தேர்தல் ஆணையத்தின் மீது வன்மத்தின் வன்மத்தின் ரீதியாக புகார் சொல்றாரு, நேரடியாக ராகுல்காந்தியே அட்டாக் பண்றாரு. இதுதான் இங்க பிரச்சனை. ஆக நீங்க வந்து மற்ற தேர்தல் ஆணையர்கள்லாம் எதுவுமே பேசல, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்காங்க. எப்பொழுதுமே தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பதில் சொல்ல மாட்டார், எல்லாவற்றுக்கும் பதில் சொல்றது இல்லை.
ஆமாம்,
மற்ற இரண்டு தேர்தல் ஆணையர்கள் சொல்லுவாங்க, அல்லது இது மாதிரி விசாரணை நடத்தி அந்த அறிக்கையை வெளியிடுவாங்க.
அது சேஷன் காலத்திலேருந்து உள்ள நடைமுறை தான்.
நடைமுறை தான். செஷன் இல்லை, தேர்தல் ஆணையர்கள்னாலே அப்படிதான். இங்கே தமிழ்நாடு நான் சொல்றேன், தமிழ் எப்பொழுதுமே அப்படிதான் இருக்கும்.
இல்லை, நம்ம இந்திய தேர்தல் முறை வந்து
நீங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் செய்வது எல்லாமே மோசடியான டிஜிட்டல் இந்தியாவாகத்தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடியே ஒரு உதாரணம் இருக்கு.
இல்லை, அந்த மோசடியில் டெமோக்ரஸியும் சேர்த்துட்டாங்களோ?
இல்லை, ஃபர்ஸ்ட் முதல்ல நடந்தது டிஜிட்டல் இந்தியாவில் ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு திட்டம், பிரதமருடைய மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்
கொண்டு வரப்ப அதில் வந்து ஏஜி ரிப்போர்ட், இது வந்து காங்கிரஸ் கட்சி சொல்லலை, அல்லது வேறு எதிர்கட்சி சொல்லலை, வேறு யாரும் சொல்லலை, ஏஜி ஆடிட் ரிப்போர்ட் சொல்லுது.
ம்
அதில் வந்து நைன் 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 ஒரு எல்லாமே நைன் உள்ள ஒரு தொலைபேசி எண், அதில் ஏழரை லட்சம் பேர் இணைச்சிருக்காங்க. ஒரே ஒரு ஃபோன், போலியான ஃபோனில் நம்பரில் ஏழரை லட்சம் பேர் இணைச்சி இணைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு எல்லாம் சொல்கிறீங்க, ஒரு ஏழு ஆதார் கார்டை பயன்படுத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் பெனிஃபிஷரிஸ் அதில் இணைச்சிருக்காங்க. இது வந்து மோசடி. இந்த மோசடி குறித்து ஏதாவது விசாரணை பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆடிக்க ஏஜி ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இது மாதிரி மோசடியாக சேர்த்துருக்காங்க இந்த இதில் இவ்வளோ. ஏன்னா ஒன்று ஒன்று ஐந்து லட்சம் ஆறு லட்சம் பெனிஃபிஷரிஸ்க்கெல்லாம் போயிருக்கு, நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு போயிருக்கு. ஆனால் இது பற்றி ஒரு மோசடி புகாரை, குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அது மோசடி வந்து ஏஜி ஆடிட் பண்ணுறாங்கன்றப்ப அது இப்போ சம்மந்தமாக ஆதாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. இந்த நம்பரில் இவ்வளோ இணைச்சிருக்காங்க இந்த அப்படின்னா யார் அந்த மோசடியை செய்தது, யார் அதற்கு உடந்தையாக இருந்தது அப்படிங்கிறத கண்டுபிடித்து வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் அதையும் அதுவும் மறைக்கப்பட்டு விட்டது. இவர்கள் வந்து எல்லாவற்றையும், இவர்கள் மீது தவறுகள் எது நடந்தாலும் எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் ஒரு தனிநபர் தாக்குதலோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். அதனால தான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் சந்தேகம் எதனால் வருதுன்னா, கோர்ட்டுக்கு போனாலும் ஆதாரம் வந்து அழிக்கப்பட்டு விட்டன. தேர்தல் ஆணையத்தால் ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விட்டன.
இல்லை, உங்களுக்கு மக்களவை எதிர்கட்சி தலைவருடைய அந்த புகார் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து நிச்சயமாக வந்து உடனடியாக எடுத்துக்கொள்ளப்படும், பரிசீலிக்கப்படும். அது தொடர்பான அந்த ஆதாரங்களை அளிக்கப்பட்டு விட்டாலும் கூட அதனுடைய உண்மைத்தன்மை கண்டறிந்து வேறு விதமான விசாரணை மேற்கொள்வாங்கல்ல. அதனால தான் வந்து நீதிமன்றத்துக்கு ஏன் போகல அந்த கேள்வியும் வந்து முன்வைக்கப்படுகிறது.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் வேண்டான்னு ஒரு ஒரு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. சட்ட திருத்தம் கொண்டு வந்த பிறகு பாராளுமன்றம் அதில் ஒன்றும் செய்ய முடியாது, தலையிட முடியாது. பல விஷயங்களில் உச்சநீதிமன்றத்தை மீறி இவர்கள் சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்ததை பார்த்தோம். இது வந்து தேர்தல் ஆணையர் நியமனத்திலேருந்து வருது.
ஆமாம்,
அது சம்மந்தமாக ஏற்கனவே விவாதம் பண்ணியிருக்கோம். தேர்தல் ஆணையர் நியமனத்துக்கே அவங்க அப்படி எப்படி கொண்டு வந்தாங்க
நியமனம் தேர்தல் ஆணைய நியமனம் மட்டும் நியமனம் மட்டும் இல்லை சார், பல்வேறு விதமான நிலை பாராளுமன்ற நிலைக்குழுவிலிருந்து
எல்லாவற்றுக்கும் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இன்னொரு வாதத்தையும் வைக்கிறாங்க. இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டோம்ல, அதுக்கு என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இது தனியுரிமையை மீறுகின்ற செயல் என்று இது கொடுக்கக்கூடாது, வெளியிடக்கூடாது என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்திருக்கிறதுன்னு ஒரு சொல்றாங்க.
ம்
என்ன தனி உரிமையை மீறக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, வேறு ஏதோ ஒரு தீர்ப்பில் ஒரு ஹைதராபாத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்காக தீர்ப்பளித்ததை வைத்துக்கொண்டு தனியுரிமையை மீறும் செயல், அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட்டான்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா நீங்க சிசிடிவி வைக்கிறதே தனியுரிமை மீறும் செயல்.
ஆ
நீங்க சிசிடிவி அங்க வைக்கிறீங்க, வச்சா யாரோ கண்காணிக்கிறாங்க, பாக்குறாங்க, அங்க பெண்களும் வாக்களிக்கிறாங்க, எல்லோரும் வாக்களிக்கிறோம்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயம்.
அப்படிங்கிறப்ப அதுவே தனி உரிமை. நீங்க கேட்டுக்கிட்டா வச்சுக்க, அங்க நிக்கிறவங்களெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் சிசிடிவி எடுக்கிறீங்களா வச்சிங்களான்ற கேள்வி இருக்கு. ஆக இவர்களுக்கு தேவை என்றால் தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த தீர்ப்பையும் அவர்கள் சொல்லுகின்ற இன்டர்பிரேஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்றதும் அவங்க செயலா இருக்கு. நீங்க கர்நாடகாலேயே, கர்நாடகா பீகார் இப்போ ரெண்டு இஷ்யூ இருக்கு. இப்போ நீங்க எடுத்துக்கிறோம், நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் ஆணையத்தோட பதிலில் உள்ள முரணை சொல்லணும்னு நான் விரும்புறேன். கர்நாடகா பீகார், கர்நாடகாவில் இது மாதிரி மோசடியாக ஒரு லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு மோசடி நடந்திருக்கிறதுன்னு rahulgandhi அவர்களுடைய குற்றச்சாட்டு.
மகாதேவபுரத்தில் சொன்னார்.
ஆமாம், பீகார்ல அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
ம்,
தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லுது, கர்நாடகா மகாதேவ்புரா இஷ்யூவை பற்றி ஒரு பதில் சொல்லுது. அதில் வந்து ஒரு அஞ்சாறு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. அதில் ஒரு எல்லாமே உண்மையாக தான் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நான் கூட இல்லை, ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் வந்து மீடியா போய் இப்போ எடுக்கிறாங்க. ஒரு சின்ன பத்துக்கு பத்து ஒரு இருபதுக்கு இருபது ஒரு உள்ள இடத்துல நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடத்துல ரூமில் தங்கியிருக்காங்க, நாலு பேர் தங்கியிருக்காங்க. அதில் வந்து ஒரு எண்பது பேர் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு இருக்கு அந்த இடத்துல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது போய் எடுக்கிறாங்க, அது போய் மீடியாலாம் எடுத்து கூட எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இவங்க உடனே அதுக்கு என்ன த சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னா, அங்கே வந்து வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து தங்கியிருக்காங்க, இந்த எட்டு வருஷத்துல வந்து வந்து தங்கி போறவங்கெல்லாம் கார்டு எடுக்கிறாங்களாம், அதனால எண்பது பேர் வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா, எப்படிங்க ஒரு இடத்துல எண்பது பேர் இருக்காங்கன்னா வர்றவங்கெல்லாம் இது எடுத்துடுறாங்களா, ஓட்டர் ஐடி எடுத்துடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அது சாத்தியமில்லாத விளக்கம்.
இல்லை, அது ஒரு விளக்கம். அது வந்து பொதுவாக சொன்னது. தேர்தல் ஆணையமே ஒரு விளக்கம் சொல்லுது. இவர் rahulgandhi அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, ஜீரோ என்று முகவரி இருக்கு, அதுலேயே கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு மேலே சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றப்ப ஒரு தேர்தல் ஆணையர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, பாலத்துக்கு அடியில் உறங்குபவர்களுக்கும் நடைபாதையில் வசிப்பவர்களுக்கும் நிரந்தர முகவரி இல்லாதவர்களாக இருப்பதால் அவர்களுக்கும் வாக்குரிமை அளிக்க வேண்டும் என்பதற்காக ஜீரோ என்ற முகவரி அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது, எண் தரப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம், அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம்னு எல்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுனா, பரவாயில்லையே நடைபாதையில் வசிக்கிறவங்க கூட ஓட்டுரிமையை அவனுக்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் எப்படிப்பா செயல்படுது அப்படின்னு நம்ம நினைப்போம்.
இல்லை, அதுக்கு ஜீரோங்கிற விஷயம் தானே வந்து இங்கே கேள்விக்குறியாக்கப்படுகிறது.
இல்லை, அது இப்படி கொடுத்து நீங்க பண்றன்றத சரி, நீங்க வந்து வாக்குரிமை பாதிக்கக்கூடாது அவங்களுக்கெல்லாம், நடைபாதையில் வசிக்கிறவங்க ஒண்ணுமே நடை
இல்லை சார், ஜீரோங்கிற நம்பர் நம்பர் என்னன்னு சொல்றீங்க உங்க? அதை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பத்து அதுலேருந்து வந்து சொல்கிறேன் நம்ம ஜீரோ.
இல்ல சார், இல்ல நான் அதுல ஒரு விஷயத்த சொல்றேன். நான் இதையும் பீகாரையும் கம்பேர் பண்ணா தெரியும். நீங்க இதுல ஜீரோன்னு நான் நடைபாதையில வசிக்கிறவன், பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறவங்கலாம் கொடுக்குறீங்க. பீகார்ல சொந்த வீடு வச்சுக்கிட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு நீக்குறீங்க.
ம்
அப்படின்னா இங்க உள்ளவனுக்கு என்ன டாக்குமெண்ட் வாங்குனீங்க? நீங்க பதினோரு டாக்குமெண்ட்டை கொண்டு வா, ஆதாரம் ஏத்துக்க மாட்டேன், இல்லாத கண்டிஷன்லாம் போடுறீங்க பீகார்ல.
அங்கே பதினோரு ஆவணம் தேவை, என்ன இங்கே வந்து ஒன்றும் தேவை.
இங்க வந்து ஒரு ஆவணமும் இல்லை, ஆனா ஜீரோன்னு போட்டு நீங்க அவனை சேர்த்துருக்கீங்க.
சரி,
எப்படி நீங்க அவனை சேர்க்க முடிஞ்சுச்சு? உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் அவன்கிட்ட வாங்குனீங்க? அதை நீங்க நிரூபிக்க முடியுமா? அந்த அவங்கள்ட்ட ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிட்டு தானே நீங்க அவனை சேர்த்துருக்க முடியும். வீடு இல்லை விட்டுருங்க, பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறான். ஆனால் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் அவனுக்கு பண்ணியிருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் பண்ணீங்கன்னா அப்புறம் அமித்ஷா அந்த அவங்கெல்லாம் அறைகூவல் எடுக்கிறாங்களே, ஊடுருவல்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை பண்ணுறீங்கன்னு சொல்கிறாரு. அப்படின்னா அது பொய். இது ஒன்று, இது பொய்யா இருக்கணும், இல்லை அது பொய்யா இருக்கணும். இரண்டும் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இப்படி முரண்பாடுகளின் மொத்த உருவமாக தேர்தல் ஆணையம் கா காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைத்தால் பாஜகவினருக்கு பொங்கிக் கொண்டு வந்து அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஏன் சொல்லணும்? தேர்தல் ஆணையம் முறையாக பதில் சொல்ல வேண்டியது தானே. நான் சொல்றது அவங்களே ஒரு விசாரணை நடத்தட்டுமே. இந்த ஒரு இவர் கொடுத்துட்டாரு, நீங்க இன்னொன்று சொல்றாங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க. நீங்க ஏன் ஃபைல் அது வைக்கப்படுது.
ஆனால் அந்த அந்த கேள்வி முன்னோக்கி படிக்கிறது.
அஃபிடவிட்டுக்கே ஒரு பதில் சொன்னா ரெண்டு ஏன் அதுக்கு வந்து நீங்க அஃபிடவிட் கொடுத்துருக்கலாமே, எல்லாருக்கும் அஃபிடவிட் நீங்க ஃபைல் பண்ணா நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது முதல்ல சொன்னார்ல மகாதாபுரத்தில், அதுல
இல்லைன்னா எடுத்துக்க மாட்டோம், எதா இருந்தாலும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணாதானே நாங்க எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னா கம்ப்ளைண்ட் நிறைய தடவை பண்ணியாச்சு, எடுத்துக்கல. அஃபிடவிட் விஷயத்துக்கு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் நடந்தப்ப ராம்கோபால் யாதவ்னு சமாஜ்வாடி எம்பி, அவர் வந்து என்னுடைய தொகுதியில சமாஜ்வாடி ஆதரவாளராக இருந்த பதினெட்டாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்னு ஒரு புகார் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு அஃபிடவிட்டும் போடுறாங்க, அதுக்கான அஃபிடவிட்டும் போடப்படுகிறது. ஆனால் இன்று வரை அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லைன்றது அவருடைய குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையம். ஆக அஃபிடவிட் போட்டாலுமே இவர்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கு
ஒரு சான்று இருக்கு.
இருக்கு. அதனால இவர்கள் என்ன செய்தாலும் பாஜக என்ன சொல்கிறதோ அதை செய்கின்ற ஒரு தேர்தல் ஆணையமாக மட்டுமே இருக்கிறது. அதிலிருந்து மாற்றம் வரும் வரை இது மாறாது என்பதுதான் எங்களுடைய ஒரு அழுத்தமான நம்பிக்கை. அதனால் தான் இதை என்ன பண்றாருன்னா rahulgandhi அவர்கள் வந்து அட்லீஸ்ட் இப்ப அடுத்தடுத்து தேர்தல் வருது, அந்தந்த மாநில மக்களாவது விழிப்புணர்வு பெறட்டும், நம்முடைய வாக்கு இருக்கிறதா, நம்முடைய வாக்கு நீக்கப்படுகிறதா, யாராவது புதிதாக சேர்க்கப்படுகிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்பதற்காகவாவது இதை எடுத்துக்கொள்ளட்டும் என்பதற்காக இதை எக்ஸ்போஸ் பண்றார்.
ம் அது இப்போ கே பீகாரில் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான ஒரு பெரிய ஒரு ரொம்ப எழுச்சி பேரணி நடத்தினார்.
பெரிய ரேலி நடத்தினாரு, வாக்குரிமை பேரணி நடத்தினாரு. அது வந்து தன்னெழுச்சியா மக்கள் வந்தாங்க. அவங்கெல்லாம் நாமும் பாதிக்கப்படுகிறோம் என்று உணர்ந்து தான் வர்றாங்க. நம்மையும் இந்த வாக்குரிமை திருட்டு, வாக்கு திருட்டு என்பது வந்து பாதிக்க பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்பதற்காக வர்றாங்க.
இல்லை, அது இந்தியா முழுவதும் அவர் நடத்தணுங்கிற கோரிக்கையே வந்து முன்வைக்கப்படுகிறது.
வந்திருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பா செய்வார். rahulgandhi அவர்கள் வந்து இன்றைக்கு
என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா முழுவதும் வந்து ஜோடோ யாத்திரை போனார். இதை வலியுறுத்தி அவர் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் போனால், மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து ஏற்படும் மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விழிப்புணர்வு.
உண்மைதான், நம்முடைய வாக்கு பாதுகாக்கப்படணும்னு ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு வரணும். அதுதான் இன்றைக்கு ஜனநாயகத்தில் உள்ள ஒரு அடிப்படை நம்பிக்கையாக இருக்குது. அதற்கான ஒற்றை நம்பிக்கையாக நான் பார்ப்பது திரு rahulgandhi அவர்களை இந்திய அளவில். அதற்கான முயற்சியை அவர் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார். தனி ஒரு நபராக இருந்தால் கூட ஒரு இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவராக, ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டராக இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதற்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பது மட்டும் உண்மை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நன்றி.